நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கு நான்கு விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோம்ங்க. முதல் பதிவாக பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு மாதங்களான நல்ல தரமான செவலை கிடாரி கன்றுங்க, ஜோடி கன்னாக இருக்குது. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுருள் கொம்பு எருமைங்க. இறுதி பதிவாக பார்த்தீங்கன்னா மூன்றாம் ஈத்து நாட்டின எருமைங்க. நம்ம சொல்கிற விஷயங்களை நீங்கள் முழுசாக கேளுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பன்னிரெண்டு மாதங்களான ஒரு தரமான பெருங்கோட்டு ஜோடி செவலை கிடாரி கன்றுங்க. கன்று நல்லா தரமான கண்ணாக இருக்குது. ஒரு கண்ணை பார்த்தீங்கன்னா இன்னொரு கண்ணை பார்க்க தேவையில்லைங்க. ரெண்டும் பார்த்தீங்கன்னா கொம்பு தலையில், முகலட்சணத்தில், உடம்புல ரெண்டும் ஒரே மாதிரியே இருக்குங்க. ஜோடி கண்ணாக இருக்கும். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி கிடையாது. ரெண்டு கண்ணுடைய விற்பனை விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. ஒரு குறைஞ்ச விலையில் ஒரு ஜோடி கன்று ஒரே மாதிரியே இருக்கிற கன்று வேணும் அப்படின்னா இந்த கண்ணை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். குறைப்பழுது கிடையாதுங்க. வயிறு தொங்கல் கிடையாது. கொம்பு தலையில் நல்லா அழகு லட்சமான கண்ணாக இருக்குதுங்க. முன்னது மின்னது இல்லாமல் நல்லா ஊசி கொம்பாக நல்லா வெளார் கொம்பு அமைப்பில் வருங்க. நல்ல திமிலேத்தமுங்க. நல்லா புறவேத்தம், நல்ல உடலமைப்புங்க. நல்லா உடல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உடசலான உடம்பாக இருக்குது. நாளைக்கு மா நாளைக்கு மாடாகும்போது நல்லா லட்சணமான மாடாக நல்லா பெருங்கூட்டு மாடாக வந்து சேர்ந்துக்குங்க. ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியே ஒரே அச்சில் ஊற்றின பொருள் மாதிரி உங்களுக்கு இருக்குங்க. நல்ல கண்ணாக வேணும், நல்லா ஷோ குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு செவலை கன்று வேணும் அப்படின்னா இந்த கண்ணை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். இந்த கன்று இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த ஜோடி கன்று இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம், அல்லது ஃபோன் மூலியமாக புக் பண்ணிக்கலாமுங்க. விற்பனை விலை வந்து ஐம்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. ஒரு குறைஞ்ச விலையில் ஒரு தரமான ஜோடி கன்று வேணும், செவலை கண்ணாக இருக்கணும், எந்த விதமான குறை இருக்கக்கூடாது, நல்ல கண்ணாக வாங்கி வளர்த்திக்கணும் அப்படின்னா இந்த கண்ணை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இரண்டாம் ஈத்து சுருள் கொம்பு எருமைங்க. எருமை நல்லா லட்சணமான எருமையாக இருக்குது. மூக்கரையிலைங்க. உடம்பு நல்லா உடசலான உடம்பு. கொம்பு வந்து நல்லா சுருள் கொம்பில் நல்லா தெளிவான முக அமைப்பில் இருக்குதுங்க. நல்ல மடிகால் சுத்தமுங்க. மூ நாலு காம்பும் பார்த்தீங்கன்னா ஒரே அளவில் நல்லா அள்ளி வச்ச மாதிரி இருக்குங்க. ஒவ்வொரு காம்பும் மூணு இன்ச்சு நீளத்தில் தெளிவான காம அமைப்பு, தெளிவான மடி அமைப்புங்க. இன்னும் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளே கன்று ஈனிருங்க. பத்து மாதம் முடிஞ்சிருச்சு. இன்னும் அதிகபட்சம் பத்து நாள்லேருந்து பதினஞ்சு நாளுக்குள்ளே கன்று ஈனிருங்க. நல்ல எருமையாக வேணும், இளம்பொருளாக வேணும், ரெண்டாம் நீத்தாக இருக்குதுங்க. நீங்கள் வாங்கினீங்கனாலும் இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு ஈத்துக்கு வந்து நல்லா வச்சுக்கலாமுங்க. பாலோட அளவு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எட்டுலேருந்து ஒம்பது லிட்டர் வரை கறக்கலாம். நல்லா கறவை இருக்குதுங்க. கறவைக்கு நிற்கிறதுக்கும் நாலு காம்பில் பால் வர்றதுக்கும் நம்ம உத்தரவாதம் கொடுக்குறோம்.
அதிக கறவையில் ஒரு தரமான எருமை வேணும், நல்ல கறவையில் ஒரு எருமை வேணும் அப்படின்னா இந்த எருமையை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாமுங்க. இந்த சுருள் கொம்பு எருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. ஒரு குறைஞ்ச விலையில் ஒரு தரமான எருமை சுருள் எருமையாக வேணும் அப்படின்னா இந்த எருமையை நீங்கள் வாங்கிக்கலாம். நல்ல கறவை இருக்குங்க. காம்பு பூ காம்பாக இருக்கும். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாம். தாழி தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தவிடு தண்ணி நல்லா குடிச்சிக்குது. தீன் நல்லா எடுத்துக்குதுங்க. நீங்கள் காட்டில் மேய்ச்சல் இருந்தாலும் கொண்டு போய் விட்டுட்டு மேய்ச்சலும் நல்லா மேய்ஞ்சிக்குதுங்க. நல்ல எருமை, மூக்கறியாமல் தெளிவான கொம்பு அமைப்பில், சுருள் கொம்பில் ஒரு தரமான எருமை, நல்ல உடசலான உடம்புல, நல்ல மடிகால் சுத்தத்தில் இருக்குது. நீங்கள் வேணும் அப்படின்னா வாங்கி இந்த எருமையை வளர்த்திக்கலாமுங்க. இந்த எருமையினுடைய விற்பனை விலை வந்து அறுபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. அதுக்கடுத்த இறுதி பதிவாக பார்த்தீங்கன்னா மூன்றாம் ஈத்து ஒரு நாட்டின எருமைங்க. பால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஆறுலேருந்து ஏழு லிட்டர் வரை கறக்குங்க. நல்ல உடசலான எருமையாக இருக்குது. மூக்கரியலைங்க. நல்ல தெளிவான கொம்பு அமைப்பாக இருக்குதுங்க. நல்ல உடம்பு வந்து நல்ல உடசலான எருமை. ஒரு சின்ன எருமையாக வேணும், நல்ல வீட்டு கறவைக்கு அளவான எருமையாக வேணும். ஒரு நாளைக்கு ஒரு ஆறுலேருந்து ஏழு லிட்டர் வரை கறவை இருக்கணும். கறவைக்கு நிற்கிறதுக்கும் நாலு காம்பில் பால் வர்றதுக்கும் நம்ம உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. காம்பு நல்லா ஓர்சான காம்பு அமைப்புங்க. நல்ல மடி அமைப்பு, நல்ல மடிகால் சுத்தத்தில் தெளிவான எருமையாக இருக்குது. நல்ல உடசலான எருமையாக இருக்குதுங்க. நல்ல கால்கள் நல்லா ஊக்கமுங்க. தாழி தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. நல்லா தவிடு தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா உளும்பி நல்லா குடிச்சிக்குங்க. தீன் நல்லா எடுத்துக்குது. நல்ல எருமையாக நல்ல இளம்பொருளாக மூன்றாம் நீத்து எருமையாக இருக்குது. நீங்கள் இந்த எருமை வேணும் அப்படின்னா நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம், அல்லது ஃபோன் மூலியமாக புக் பண்ணிக்கலாமுங்க. நாம் உங்கள் இடத்துக்கு ஏற்றி கொண்டாந்து இறக்கி கட்டி கொடுத்துட்டு மீதி தொகையும் நம்ம வண்டி வாடகையும் வாங்கிக்குவோம். இந்த மூன்றாம் ஈத்து சினை எருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. ஒரு நல்ல எருமை வேணும், நல்ல வீட்டு தேவைக்கு பூர்த்தி செய்கிற அளவுக்கு பால் இருக்கிற ஒரு தரமான எருமை வேணும் அப்படின்னா இந்த எருமையை நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். நாம் எல்லாத்தையும் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிக்கணும்னு சொல்கிறோமுங்க. ஆதிரா கேட்டல்ஸ்க்கு நீங்கள் எப்போ வேணாலும் வரலாமுங்க. வர்றப்ப நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு எந்த மாடு, எந்த கன்று, எந்த எருமை இருக்குதுங்க கேட்டுட்டு நேரில் வந்து பார்த்து அதுக்குண்டான விளக்கத்தை தெளிவுபடுத்தி வாங்கிட்டு போய்க்கலாமுங்க. நல்ல தரமான மாடுகள் வேணும், கன்றுகள் வேணும், நல்ல எருமைகள் வேணும் அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து ஆதிரா கேட்டல்ஸுங்கிற வர சேனலில் பதிவை பார்த்துக்கிட்டு வாங்க. உங்களுக்கான பதிவில் வரக்கூடிய மாடுகள் கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான தரமான வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.